ஏங்க அந்த டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்றீங்களா? ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குங்க, தூங்கவே முடியல.
ஏய் அது டிவி வால்யூம் இல்லடி, வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கு, இடி இடிக்கிற சவுண்டு.
என்னது மழையா? ஐயோ போச்சு.
என்னடி போச்சு?
பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு கட்டியிருந்த நியூ சாரி, அப்படி எல்லா ட்ரெஸ்ஸையும் நேற்று தாங்க துவைச்சி போட்டேன். எல்லாம் மாடியில தான் காஞ்சிட்டு இருந்துச்சு. நீங்க வந்த சந்தோஷத்துல அதெல்லாம் மறந்தே போயிட்டேன். எல்லாம் நனைஞ்சு போயிருக்கும். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு துவைச்சி எல்லாம் வேஸ்ட்டு. எதுவுமே பேச மாட்டீங்க. ஐயோ தூங்கிக்கிட்டு இருக்காரா? தூக்கத்திலே தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு போல இருக்கு. சரி, இப்போ நம்ம ஃபீல் பண்றதுனால என்ன ஆக போகுது? மழையில நனைஞ்சிச்சு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. மழையில நின்னதுக்கப்புறம் கம்ஃபர்ட்ல எல்லா துணியும் நினைச்சு போட்டா ஸ்மெல் வராதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ரொம்ப டயர்டா இருக்கு, போய் குளிச்சுட்டு வந்துடலாம். செல்லம் எவ்வளோ அழகா தூங்கிட்டு இருக்காரு. அழகு மாமா நீங்க. இப்போ இவரை எழுப்பலாமா வேண்டாமா? சரி ஓகே, நம்ம போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் வந்து இவரை எழுப்பி விடலாம்.
கமலி எங்க போன இவ? கமலி, ஏய் கமலி எங்கடி போன? பக்கத்துல தானே தூங்கிட்டு இருந்தா, அதுக்குள்ள எங்க போனா? கமலி எங்க இருக்க?
என்னங்க எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? நான் பாத்ரூம் குளிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்னது குளிச்சிட்டு இருக்கியா? ஏய் உனக்கு என்ன பைத்தியமாடி புடிச்சிட்டு இருக்கு? மழை ஜோனு பெஞ்சிட்டு இருக்கு, கிளைமேட் வேற நல்லா ஜில்லுன்னு இருக்கு, இப்ப போய் குளிச்சிட்டு இருக்க?
மழை பெஞ்சதுன்னு குளிக்காமலா இருக்க முடியும்? நைட் என்ன நடந்ததுன்னு மறந்தா போயிட்டீங்க.
ஓ அதுக்காக தான் மேடம் எழுந்ததும் போய் குளிச்சிட்டு இருக்கீங்களா? அது சரி சரி, நைட் எதுவுமே நடக்காத மாதிரி நடிச்சா என்ன? இவள்கிட்ட சும்மா விளையாண்டு பார்க்கலாம். ஆமா என்ன நடந்துச்சு?
ஏய் என்ன நடந்துச்சாவா? ஏங்க வர வர உங்களுக்கு குசும்பு அதிகமாயிருச்சு. என்ன நடந்துச்சாவா? இருங்க வெளியில வந்து உங்களை வச்சுக்கிறேன்.
என்னது வச்சுக்கிறியா? ஏய் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுடி.
ஐயோ காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏங்க இப்படி பண்றீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் குளிச்சுட்டு வரேன். நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போகணும்.
பெரியம்மா வீட்டுக்கா? ஏய் நேத்து தானடி வந்த, மறுபடியும் என்ன பெரியம்மா வீட்டுக்கு?
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேங்க, எனக்கு குளிக்கவே விட மாட்டீங்க போல இருக்கு. குளிச்சுட்டு நான் வெளியில வந்து எதா இருந்தாலும் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நானும் ஆபீஸ் போகணும்ல.
என்னது ஆபீஸ் போறீங்களா? உங்களை இருங்க வரேன்.
வர்றா போல இருக்கு, நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம்.
எங்க போனார் இவரு? இவ்வளவு நேரம் இங்க இருந்தானே பேசிட்டு இருந்தாரு.
ஏய் ஏய் ஏன்டி ஏன் இப்படி கத்துற?
முதல்ல மேல இருந்து கையெடுங்க, பின்னாடி இருந்து வந்து பயமுறுத்திட்டு ஏண்டி கத்துறியா?
ஓ, அப்ப நான் உன்னை இது மாதிரி பிடிச்சிருக்கதா உனக்கு பிடிக்கல, அப்ப நான் கையெடுத்துறவா?
நான் ஒன்றும் பிடிக்கலன்னா சொல்லலையே, பயமுறுத்துனீங்க அதனால தான் கத்துனேன். கையெடுங்கன்னு சொன்னது வந்து கோவத்துல தான் சொன்னேன், மற்றபடி பிடிக்காமலாம் இல்லை.
ஓ ஓகே தான்.
ம் ஓகே தான். இருந்தாலும் நான் தான் குளிச்சுட்டு வந்துட்டேனே, நம்ம பெரியம்மா வீட்டுக்கு கிளம்பணும்.
அட பெரியம்மா வீட்டுக்கு தானே, பக்கத்துல தானே இருக்கு, கிளம்பிக்கலாம் கிளம்பிக்கலாம்.
மூடு வந்தா கெடுக்காதே, மஞ்ச பூவும் மறைக்காதே, தாகம்தான் சும்மா அடங்குமா, தண்ணிக்குழி பந்து உறங்குமா, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கொடு, என்றும் தொட்டுக்கொடு.
என்னங்க, என்னதான் இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், சாரி. அதுக்காக இவ்வளோ கோவப்பட்டு போவீங்களா? சாரிங்க, திரும்ப வந்துருங்க. இந்த கோவமா போனதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லைங்க. ப்ளீஸ்ங்க, சீக்கிரம் வந்துருங்க.
காவ்யா நில்லு.
அது போன நீ அடிச்ச நான் அடிச்சேன், ரெண்டுக்கும் சரியா போச்சு. திரும்ப திரும்ப துரத்திட்டு வராத.
நல்லா மாட்டினியா? நீ எவ்வளவு வேகமா அடிச்சுட்டு ஓடியாந்த. இப்ப பாரு நான் அடிக்கிற அடியில உனக்கு எப்படி வலிக்குதுன்னு. என்னாச்சு? நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்க?
வாய மூடு. உனக்கு எப்ப எது பேசுனதுன்னு தெரியாதா? விளையாண்டுட்டே தான் இருப்பிய எப்பவுமே.
பாவி, என்னது நான் விளையாண்டனா? நான் பாட்டுக்கு அமைதியா உட்காந்து ஃபைல்ஸ் தான் பாத்துட்டு இருந்தேன். வந்து அடிச்சு விளையாடலாம் வான்னு என்னை கிளப்பி விட்டது இல்லாம இப்ப உன்னை துரத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்போ விளையாண்டுக்கிட்டே இருப்பேன்னு என்னைய நீ குறை சொல்றியா?
சரிண்ணா சரிண்ணா, கோவப்படாத. அங்க பாரு, அக்கா காலையிலேருந்து ரூமை விட்டே வெளில வரல, சாப்பிடவும் வரல. சரி எதுவும் முடியல போல இருக்குன்னு நான் நினைச்சேன். ஆனா அக்கா ரொம்ப டல்லா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அக்கா அழுகிற மாதிரி தெரியுது பாரேன்.
அழுகுறாளா? ஆமா, அழுகுற மாதிரிதான் இருக்கு. நானும் காலையில சாப்பிட கூப்பிட்டேன், ஆனா வரல. சரி உடம்பு எதுவும் சரியில்லைன்னு தான் நானும் நினைச்சேன்.
அண்ணா சம்திங் ராங். அக்கா இப்படி இருக்கிற ஆளே கிடையாது.
ஆமா காவ்யா, நீ சொன்ன மாதிரி ஏதோ பிரச்சனைன்னு தான் நானும் நினைக்கிறேன். எப்பவுமே இப்படி இருக்க மாட்டா. எப்பவுமே இவ இருந்தா வீடே கலகலன்னு இருக்கும். காலையில இருந்து வீட்டை விட்டு வெளில வராம இருக்கான்னா அதுவே பெரிய ஆச்சரியம் தான்.
அண்ணா நீ போய் கேளுண்ணா, அக்காவை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அக்கா, ஏ அக்கா,
என்னடா கதிரு, கூப்பிட்டியா?
எத்தனை தடவை கூப்பிடுறேன், இப்பதான் நீ கூப்பிடுறியான்னு கேக்குற.
இல்லடா, ஏதோ ஒரு யோசனையில இருந்துட்டேன், அதான் சரியா காதுல வாங்கல. சரி எதுக்காக கூப்பிட்ட?
ஆச்சுக்கா உனக்கு ஏன் இப்படி இருக்க? காலையில இருந்து சாப்பிடவும் வரல, ஒரு மாதிரி டல்லாவே இருக்க மாதிரியே இருக்கியே, ஏன் எதுவும் பிரச்சனையா என்ன?
சேச்சே அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். உங்க வாய் தாங்க அப்படி சொல்லுது, ஆனா உங்க மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியல. காலையிலேருந்து நீங்க கீழே சாப்பிடவும் வரல, எங்கள்கிட்ட யார்ட்டையும் பேசவும் இல்லை. எப்பவும் நீங்க இப்படி இருக்க மாட்டீங்களே.
என்னாச்சுக்கா, மாமா இல்லைன்னு இப்படி இருக்கியா? மாமா காலையிலே முக்கியமான வேலை இருக்கு, வர நேரம் ஆகும்னு சொல்லிட்டு தானே போனாங்க.
அது முக்கியமான வேலை விஷயமா வெளில போறேன், லேட் ஆகும்னு சொல்லிட்டு போனாரோ? கடவுளே சீக்கிரம் வந்துடணும். அவரை பார்க்காம என்னால் இருக்க முடியல, கஷ்டமா இருக்கு.
அக்கா, மாமா முக்கியமான வேலை விஷயமா வெளில போறேன்னு உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போலையா?
சேச்சே அப்பெல்லாம் இல்லடா, அவர் என்னகிட்டையும் சொல்லிட்டு தான் போனாரு. அப்புறம் ஏங்க ஒரு மாதிரியே இருக்கீங்க? ஒன்றும் இல்லடா, ஒரு மாதிரி தலை வலிக்குது, அதான் ஒரு மாதிரி இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் கொஞ்ச நேரம் தூங்குனேன்னா எல்லாம் சரியாயிடும்.
வேணும்னா நான் அப்பாட்ட சொல்லி உனக்காக டீ போட்டு எடுத்துட்டு வர சொல்லட்டா?
சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, சத்த நேரம் தூங்கி எந்திரிச்சா எல்லாம் சரியாயிடும். அப்போ சரிக்கா, நீங்கள் தூங்குங்க, நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நாங்கள் வெளியில போய் விளையாடுறோம். ம் சரிடா.
சரிக்கா, படுத்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. ஏதாவது ஒண்ணுன்னா கால் பண்ணு, நான் வர்றேன், ஓகேவா?
சரி கதிரு.
வா காவியா, நம்ம வெளில போலாம்.
கதிரண்ணா, அக்காவுக்கு அபிமாமா இல்லாம இங்க இருக்க பிடிக்கல போல இருக்கு.
ஆமா காவியா, நான் நினைச்ச மாதிரி தான் நீயும் நினைக்கிற. நானும் அப்படிதான் நினைச்சேன்.
நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ளேயும் மாமாவை யார் வேலைக்கு போக சொன்னது? பாவம் அக்கா, மாமா இல்லாம ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. எப்பதான் வருவாங்களோ? அபிமாமா வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு போனாங்களாண்ணா, எத்தனை மணிக்கு வருவேன் எப்போ வருவேன்னு?
தெரியல காவியா, காலையிலே திடீர்னு கிளம்பி வந்தாங்க. வேதா பாட்ட மாமா எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஒர்க் இருக்கு, நான் உடனே போகணும், எப்படியும் வர்றதுக்கு லேட் ஆகும், சீக்கிரம் வர பாக்குறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புனாங்க. அதான் வேதாப்பாவும் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண வேணான்னு கால் பண்ணாம இருக்காங்க.
அப்பா தானே கால் பண்ணக்கூடாது, நீ கால் பண்ணி கேளு மாமா எப்போ வருவாங்கன்னு.
அதையும் தான் நான் அப்பா கிட்ட கேட்டேனே, உங்கள்ட்ட தானப்பா சொல்லிட்டு போனாங்க, நான் மாமாவுக்கு கால் பண்ணி பாக்குறேன் எப்ப வருவாங்கன்னு அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எனக்கிட்ட சொல்லிட்டு போனா என்ன உனக்கிட்ட சொல்லிட்டு போனா என்ன, வரும்போது வரட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத கால் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் நானும் கால் பண்ணல.
அட என்ன நானி எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டே இருக்க, பாவம் அக்கா.
பாருடா, சின்ன பிள்ளை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அக்காவை பார்த்தாக்கெல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆயிட்ட. சரி சரி, அதெல்லாம் கண்டிப்பா மாமா வந்துருவாங்க. சரி, என்னை நீ அடிச்சல, இப்ப நான் உன்னை அடிக்கிறேன், என்னை துரத்து பார்க்கலாம்.
இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வா முதல்ல நம்ம வேதா பட்ட போய் இதை பற்றி சொல்லலாம்.
சரி வா, போய் அப்பாட்ட பேசலாம்.
என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? கட்டில்ல படுத்து தூங்காம இப்படி உட்கார்ந்த மணிக்கு தூங்கிக்கிட்டு இருக்கு. கதிரும் காவியாவும் வந்து சொன்ன மாதிரி மாப்பிள்ளை இல்லாம இவளுக்கு இங்க ஒத்தையா இருக்க பிடிக்கலையோ? சாருமா, சாரு, மா, இந்த மாதிரி சாரு, சாரு,
ஆ அப்பா.
என்னாச்சுடாமா? ஏன் இப்படி உட்கார்ந்த இடத்துல தூங்கிட்டு இருக்க? கட்டில படுத்துக்கிட்டே தூங்கலாம்ல.
ஒன்றும் இல்லைப்பா, உட்காந்தே இருந்தேனா அப்படியே தூங்கிட்டேன்.
சரிடா, வா போய் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம். மணி ஒன்பது ஆகிருச்சு.
என்னது மணி ஒன்பது ஆயிடுச்சா?
அவங்க என்ன வரலையாப்பா?
இல்லம்மா, மாப்பிள்ள போகும்போது லேட் ஆகும் தான் சொல்லிட்டு போனாரு. அவர் எப்ப வேணாலும் வருவாரு. நீ வா, வந்து சாப்பிடலாம். மணி ஒன்பதாயிடுச்சு. காலையில இருந்து இன்னும் நீ சாப்பிடவே இல்ல.
இல்லப்பா, எனக்கு பசிக்கல. நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிட்டுட்டு படுங்க. எனக்கு தலை வலிக்குது, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், தலை வலிக்குதா? சரி, நான் மாத்திரை எதுவும் வாங்கி தரட்டுமா? இல்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் மாத்திரை போட்டுட்டு தான் படுத்தேன். காஃபி எல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிட்டுட்டு படுங்க, போங்க.
சரிடா, ஏதாவதுன்னா அப்பாவை கூப்பிடு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க போங்க, நேரமா சாப்பிட்டு படுங்க.
ஆ சரிம்மா.
மணி ஒன்பது ஆயிடுச்சு, இன்னும் இவர் வீட்டுக்கு வரல. இன்னும் என் மேல கோமா தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னங்க, நான் செஞ்சது தப்பு தாங்க. ப்ளீஸ்ங்க, எங்க இருந்தாலும் வந்துருங்க. உங்களை பார்க்காம எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. ப்ளீஸ், எங்க இருந்தாலும் வந்துருங்க.
இன்றி நானே தினம் வாழ்வதொரு வாழ்வா? வா, நீ வா, நீ வா, உயிரின் உயிரே வா.
சாருமா, சாருமா, சாருமா எந்திரா, கொஞ்சமா தான் வந்து சாப்பிட்டுட்டு படுத்துக்கடா.
ஐயோ அப்பா, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? அதான் எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம், என் தலையை வலிக்குது, நான் கொஞ்சம் லேட்டா சாப்பிடுறேன்னு சொல்றேன்ல. அப்புறம் என்ன திரும்ப திரும்ப வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி தொல்லை பண்றீங்க?
இரவிங்கு தீயாய் நம்மை சூழுதே, விடியலும் இருளாய் வருதே. தாமரை குளம் மீறி தனியாகுதே.
மாப்பிள்ளை வந்துட்டான்னு சொல்லி தான் சாப்பிட கூப்பிட வந்தேன். மாமா நீங்க போங்க, நான் அவளை சாப்பிட கூட்டிட்டு வரேன். ம் சரிங்க மாப்பிள்ள, நீங்களும் ஃப்ரெஷ் ஆயிட்டு கீழே வாங்க, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடலாம். ம் சரிங்க மாமா. ஏய் ஏய் உன்னதான்
ம்
உன்னை கூப்பிடுறேன், நிமிந்து பாரு.
பரவாயில்ல, எதா இருந்தாலும் இப்படியே சொல்லுங்க.
சரி எந்திரி, சாப்பிட போலாம்.
ம் எனக்கு வேணாம், நீங்க போய் சாப்பிடுங்க.
எந்திரின்னு சொன்னேன்.
இல்ல பரவாயில்ல,
நீ இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்ட. ஒரு தடவை சொன்னா எப்பவுமே கேட்க மாட்டியா நீ?
சாரி.
என்ன அழுகிறியா? என்ன பாரு.
ம்
அட பாருன்னு சொல்றேன். சாரி.
நானும் சாரி, நான் பண்ணது தப்பு தானே. நானும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டேன், சாரி.
சரி, சாரி கேட்டதெல்லாம் போதும், சாப்பிட போலாமா? பசிக்குது.
ஏன் நீங்க சாப்பிடலையா?
ஆஹா இல்ல, காலையில இருந்தே சாப்பிடல.
ஏன் சாப்பிடல?
உன்னை அடிச்சிட்டேன்ல, மனசு கேட்கல. ஆபீஸ் போன நேரத்துல இருந்தே உன் ஞாபகமா தான் இருந்துச்சு. சாப்பிடவே தோணல. ஆனாலும் வேலை இருந்துச்சா, அதான் முடிச்சிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு.
சரி வாங்க சாப்பிட போலாம்.
எப்பயாச்சும் கொஞ்சம் சிரிக்கலாம்ல. காலையில இருந்து உருனே இருந்திருப்ப போல இருக்கு. கதிரும் காவியாவும் சொன்னாங்க.
இப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே, உருன்னு தான் இருந்திருப்ப போல இருக்கு. கொஞ்சம் கூட சிரிக்க மாட்ற.
ஆஹா, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சா என்ன?
ஏய், நீ ஏன் பொண்டாட்டி, உன்னை பார்த்தா நீ எப்படி இருக்க என்னன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஆமா ஆமா, கண்டுபிடிச்சிருவீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
மறுபடியும் அக்காவை அப்பா கூப்பிட போயிருக்காரு. இப்பயாச்சும் வந்தா தேவல, வயித்து ரொம்ப பசிக்குது.
கவலைப்படாதண்ணா, கண்டிப்பா இந்த தடவை அக்கா வந்துருவாங்க.
எப்படி சொல்ற?
மாமா இல்லாம தானே அக்கா ஒரு மாதிரி இருந்தாங்க. அதான் இப்ப மாமா வந்துட்டாங்களே, கண்டிப்பா அக்கா இப்ப வருவாங்க பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்பாவே வந்துட்டாங்களே.
அப்பா அக்காவை கூப்பிட தானே நீங்களும் மாமாவும் போனீங்க, நீங்க மட்டும் வர்றீங்க?
உங்க அக்கா மறுபடியுமே சாப்பிட வரல, தலையை வலிக்குதுன்னு சொல்லி கத்திக்கிட்டு தான் இருந்தா. உங்க மாமா தான் கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க மாமான்னு சொன்னாரு. அதனாலதான் வந்தேன்.
ஏ காவியா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் தூங்கலையா?
அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டா தானே தூங்குவாங்க. சாப்பிடவே இல்லை, அப்புறம் எப்படி தூங்குவாங்க?
என்னது சாப்பிடலையா? மணி பதினொன்னு ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நீ காலையில இருந்து சாப்பிடாம இருக்க, நாங்க மட்டும் எப்படி சாப்பிடணும்னு நினைச்ச? நீ சாப்பிடாதனால எங்களுக்கும் சாப்பிட தோணல. அதான் என்ன ஆனாலும் நீ வந்தோன்னு தான் சாப்பிடணும்னு நானும் காவியாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சாரிடா, எல்லாம் என்னாலதான். சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
சரி, பேசுனது போதும், வாங்க சாப்பிடலாம். மாமா ஒரு நிமிஷம் உங்கள்ட்ட பேசணும். சொல்லுங்க மாப்பிள்ள. இல்ல மாமா, வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு வீட்டுக்கு கிளம்புறோம். நாளைக்கு மார்னிங் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் ஒரு பார்ட்டி இருக்கு, கண்டிப்பா நான் போய் ஆகணும். சாருவையும் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். நீங்க அப்புறம் கதிர், காவியா எல்லாரும் வந்துருங்க, ஓகேவா? என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? நாளைக்கா? நாளைக்கு காவியாவும் கதிரும் வெளியில கூட்டிட்டு போக சொன்னாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் வெளியில கூட்டிட்டு போறதா சொன்னேன். வேணும்னா நம்ம இன்னொரு நாள் எங்கேயாவது போலாமா? அட இதுல என்ன மாமா இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து ஒரு கால் பண்ணுங்க. ஆமா காவியா, நீ எப்போ வீட்டுக்கு வர?
இல்ல மாமா, நான் வரல, நான் இங்கேயே இருக்கேனே. சாரு அக்காவும் அங்கே வந்துட்டாங்கன்னா அண்ணனும் அப்பாவும் ரொம்பவே அக்காவை மிஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் அங்கே வரேனே.
சரி ஓகே, அதுவும் இருப்பேன். நீ எத்தனை நாள் வேணா இருந்துட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்டா காவியா. அக்கா இதுல என்னக்கா இருக்கு? எனக்கும் இங்கே இருக்கிறதுனா ஹாப்பியா இருக்கு, அதனால தான் நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்றேன்.
போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவே.